அன்பு நண்பர்களே, ஓய்வு பெற்ற காவலர் நல சங்கத்திலிருந்து காளிதாசன், சென்னை. அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய கதை விதை நிகழ்விலே அப்பாதான் வித்திட்டார், அம்மாதான் பெற்றிட்டார், தப்பேதும் தெரியவில்லை. உப்பாக ருசிப்போர்கள் உறுதுணை ஆவோர்கள் இப்போது நாட்டிலே இல்லை. சிறைகளை இங்கு மூடிவிட்டு சீர்வரிசை புறக்கணித்து முறையாய் உறுதி ஏற்போம். இறையாண்மை நெஞ்சில் கூட்டி இயற்கையோடு அன்பு காட்டி குறையின்றி பெண்மை காப்போம். இறையாண்மை நெஞ்சில் கூட்டி இயற்கையோடு அன்பு காட்டி குறையின்றி பெண்மை காப்போம். பல நூறு வருடங்களாய் பஞ்சம் வளர்த்த செயல் குலநாசம் என்றே சொல்லு. வலம் வரும் திருடர்களாய் வெறிபிடித்த வார்தா புயல் இலவச திட்டங்களை கொல்லு. பருவத்தில் பயிர் செய்வோர் பஞ்சத்தை அழிக்கின்றார், வறுமை அங்கே இல்லை. தெருவோரம் மரம் நட்டோர் தலைவராய் உயர்கின்றார், கருணையே இங்கு இல்லை. வாழ்க்கையில் ஆனந்தம் வழங்கிடும் மனிதருக்கு வீழ்ச்சியே இல்லை உண்மை. காழ்ப்புகளை மறந்துவிட்டு கருணை சிறக்கவிட்டு ஊழ்வினை அழிப்பது ஆண்மை. உறுதிமொழி ஏற்றிடுவோம், ஊர் நலனை நாம் காப்போம். வறுமைக்கும் பங்கு உண்டு. சிறுபான்மை மக்களுக்கும் சந்தோஷம் பெருக்கெடுக்க வறுமை அழிப்பதே தொண்டு. இல்லை என்று சொல்லாமல் இன்பத்தை கொல்லாமல் அல்லல் அகற்றுவோர் மனிதர். கல்லை போன்ற மாக்களையும் கனிபோல் ருசிக்க வைக்கும் நல்லெண்ணம் உள்ளவர் புனிதர். இல்லை என்று சொல்லாமல் இன்பத்தை கொல்லாமல் அல்லல் அகற்றுவோர் மனிதர். கல்லை போன்ற மாக்களையும் கனிபோல் ருசிக்க வைக்கும் நல்லெண்ணம் உள்ளவர் புனிதர். தடை கண்டால் முன்னின்று நடைபாதை திறக்கின்ற இடைவிடா உழைப்பே சேவை. படை கண்டும் கலங்காமல் பன்னோக்கை தீட்டுகின்ற விடை ஒன்றே நமக்கு தேவை. உழைப்பாலே உயர்வு வரும், உரிமையை பெற்றுத்தரும், அழைப்போம் இளைஞர் படையை. இளைப்பாறு கொஞ்ச நேரம், இதயத்தில் அஞ்சா வீரம், பிழையின்றி நட ராஜ நடையை. உழைப்பாலே உயர்வு வரும், உரிமையை பெற்றுத்தரும், அழைப்போம் இளைஞர் படையை. இளைப்பாறு கொஞ்ச நேரம், இதயத்தில் அஞ்சா வீரம், பிழையின்றி நட ராஜ நடையை. கடைகோடி மக்கள் வாழ்வில் கல்வியில் தேர்ச்சி பெற்றால் ஆளும் குடையும் அது கண்டு மயங்கும். இடைவிடா முயற்சி செய்தால் இயற்கையும் நற்செயலால் மடை திறந்த தண்ணீராய் இயங்கும். கோடிகளை மீட்டெடுக்க கடமையில் கவனத்தோடு கொடுங்கோலை வளர்ப்போம், கொடுங்கோலை வளைப்போம். வாடி வதங்கும் ஏழை எளியோரும் வாழ்வில் மகிழ்வு கண்டிடவே ஆடி பாடி நாம் உழைப்போம். கோடிகளை மீட்டெடுக்க கடமையில் கவனத்தோடு கொடுங்கோலையும் வளைப்போம். வாடி வதங்கும் ஏழை எளியோரும் வாழ்வில் மகிழ்வு கண்டிடவே ஆடி பாடி நாம் உழைப்போம். நன்றி, வணக்கம்.